உங்களுக்கு வேத மாதா காயத்ரி தேவி பற்றி கதை சொல்கிறேன். காயத்ரி நேரு சரஸ்வதி, பிரம்மனுடைய நாவில குடியிருக்க காயத்ரி. அந்த இது வேதத்துக்கெல்லாம் சிறந்தவள் காயத்ரி தான். நாலு வேதங்களான ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதங்களும் உடைய அத்தனைக்கும் மேலானது காயத்ரி மந்திரம். அதில் பகவத்கீதையில் என்ன கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு? நான் மாதங்களில் மார்கழியாக இருப்பேன், மல்லிகை பூக்களில் மல்லிகையாக இருப்பேன், மரங்களில் அரச மரமாக இருப்பேன், ம முனிவர்களில் நாரதராக இருப்பேன், மந்திரத்தில் காயத்ரி மந்திரமாக இருப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி மந்திரம், அந்த மந்திரம் சொன்னாலே கிருஷ்ணரே வந்து நமக்கு நம்ம காப்பாற்றுற மாதிரி ஒரு பலன் உண்டு அந்த காயத்ரி மந்திரத்துக்கு. ஒரு காயத்ரி மந்திரத்தை காயத்ரி மந்திரத்தை ஒரு தாளில் எழுதி நாலு வேதங்களையும் வச்சு வச்சா கிராஸில் காயத்ரி மந்திரம் தான் அதிகமான எடை உள்ளதாக இருக்கும். மற்றதெல்லாம் எடை இல்லாமல் இருக்கும். அது மட்டும்தான் எடையோட எடை சக்தி வாய்ந்ததாக இருக்குங்கிற கதை. அது இது எப்படின்னு சொன்னால், ஒரு ராஜா வந்து காட்டில் வேட்டையாட போனார். வேட்டையாட போகிறப்ப தன்னுடைய படைகளோடு போகிறாரு. நிறையா போனால் ராஜா போனால் ஐம்பது பேர் அறுபது பேர் மொத்தமாக போவாங்க. போகிறப்ப அப்படியே ரொம்ப காட்டெல்லாம் அலைஞ்சு கிழஞ்சி ரொம்ப அவருக்கு பசி தாகம் எடுத்துரும். பசி தாகம் எடுத்தோன்னா ஒரு இடத்துல ஒரு ஒரு முனிவருடைய குடிசை இருக்கும். அது யார் என்னென்னு விசாரிச்சா வசிஷ்ட முனிவருடைய வசிஷ்ட முனிவருடைய குடிசை. அந்த குடிசையில் போய் ராஜா என்ன சொல்கிறாரு, முனிவர், நானும் என்னுடைய படைகளும் பசியோடு வந்திருக்கோம், ஏதாவது ஆகாரம் தர முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவருக்கு சந்தோஷம், நான் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் வருந்த காப்பாற்றுறதுக்கு, நீங்கள் கொஞ்ச நேரம் இருங்க, நான் ஏதோ உங்களுக்கு எல்லா உணவும் தயார் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவரெல்லாம் நிறைய உணவு அவ்வளோ அந்த ஐம்பது பேருக்கு டா ராஜாவுக்கெல்லாம் நல்ல சுவையான உணவு பழங்கள் எல்லாம் வச்சு பரிமாறுறாரு. உடனே ராஜா கேட்குறாரு, இந்த நீங்கள் ஒரு முனிவர், நான் திடீர்னு வந்திருக்கிறேன், உங்களுக்கு எப்படி இவ்வளவு ஜாமான்லாம் கொடுக்க முடிஞ்சுது அங்கிறப்ப அவர் சொல்கிறாரு, என்னட்ட தேவலோகத்து காமதேனு இருக்குது, நான் என்ன நினைக்கிறேனோ என்ன கேட்குறேனோ அதை எனக்கு அந்த காமதேனு பசு கொடுக்கும், அதை உங்களுக்கு அன்னமாக அளித்தேன் அப்படிங்கிறாரு. உடனே இந்த ராஜா அதை பா நான் அந்த பசுவை பார்க்கணுமே அப்படிங்கிறாரு. உடனே அவர் பார்த்தா அவங்க வீட்டு பின்பக்கத்தில் வெள்ளை வெள்ளையேன்னு அழகாக அந்த காமதேனு பசு நிற்கிது. உடனே இந்த ராஜாவுக்கு என்ன ஆயிடுச்சு வந்துட்டு, இதை நாம் எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு அந்த பசு நீங்கள் கொடுங்களேன்னு கேட்குறாரு. அவர் சொன்னார், யாருக்கும் கொடுக்குற பசு இல்லை, அது தேவலோகத்து பசு, அது யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன், எந்த மாதிரி உங்களை மாதிரி வர்றவங்க போகிறவங்களுக்கெல்லாம் நான் அண்ணா கொடுக்கணுங்கிறதுக்காக நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னோடனே ராஜா என்ன பண்ணார், ராத்திரி ஆனோடனே எப்படியாவது காமதேனை கொண்டு போயிடணும் அப்படின்னு போய் அவுத்துட்டு போகிறப்ப அந்த காமதேனு கத்தும், காப்பாற்றுமா ஐயா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கதறும். உடனே முனிவர் வந்து வந்து வசிஷ்டர் வந்து உன்னுடைய சாம உன்னுடைய சக்தியை நீ காட்டு காமதேனு அப்படிம்பாரு. உடனே அந்த காமதேனு உடம்பு ஒரு சிலுப்பு சிலுக்கும். அதோடைய ஒவ்வொரு முடியிலிருந்தும் ஒவ்வொரு வீரர்கள் வந்து இந்த ராஜாவுடைய படைகள்லாம் அடிச்சு அடிச்சு விரட்டி விட்டுரும். ராஜாவுக்கு ரொம்ப கவலையாக போயிடும். ஒரு பசு மாட்டு நம்ம அவ்வளோ பேரும் விரட்டி அடிச்சுட்டேன் சரி கவலையோடு வந்து அவர் ஒரு முனி வாமதேவருங்கிற முனிவர்கிட்ட போய் கேட்பார், எனக்கு அந்த பசு எப்படியாவது வேணும், நான் எப்படி அதை பெறுகிறது அப்படிங்கிறப்ப அவர் சொல்கிறாரு, அது வந்து ரொம்ப தவம் இருக்கணும், தவம் இருந்து காயத்ரி தேவியை தவம் இருந்து கிடைச்சா அந்த பசு கிடைக்கும்னு சொன்னோன்னா அவர் ஆயிரம் வருஷம் தவம் இருக்கிறாரு. அந்த ராஜா ஆயிரம் வருஷம் தவம் இருந்து பிரம்ம ரிஷிங்கிற பட்டம் வாங்கினா தான் அந்த இது கிடைக்கணும்னு. அப்புறம் அவருக்கு அந்த ஆயிரம் வருஷம் தவம் இருந்தானே இறைவன் வரம் கொடுக்குறான், அவர் என்ன சொன்னாலும் நடக்கும், அவர் என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படிங்கிறப்ப அவருக்கு விஸ்வாமித்திரா இருக்கிற பேர் அப்போதான் அவருக்கு மாறுது வருது. அந்த ராஜா அவர்களை காசிபன் அப்படிங்கிற பேரில் இருப்பார். அந்த தவம் இருந்தோடனே அவருக்கு பிரம்மரிஷி விஸ்வாமித்திரங்கிற பட்டம் கிடைக்கிது. உடனே அவருக்கு தன்னுடைய அந்த முனிவர் ஆனோடனே அவருக்கு தான் செஞ்ச ராஜா இருந்தப்போ தான் செஞ்ச தப்பு அப்படின்னு உணர்றாரு. நம்ம வந்து ஒரு அவர் வந்து ஒரு அதை வச்சு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறாரு, நம்ம அதை திருடிட்டு வர பார்த்து தப்பு தான் அப்படிங்கிறதுனால யாகத்தினால போய் வசிஷ்ட முனிகிட்ட போய் நான் செஞ்ச தப்பு, நான் இப்போ தவம் இருந்து இந்த காயத்ரி ப பலத்தினால நான் பிரம்மரிஷிங்கிற பட்டம் வாங்கிட்டேன், அதனால் அந்த நான் செஞ்ச தப்பை உணர்ந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கிறப்போ அப்புறம் அவர் சொல்லுவார், உனக்கும் நீ நினச்சாலும் நடக்கக்கூடிய சக்தி உனக்கு வந்துட்டு இப்ப இந்த காமதேனுவால் தான் வரணும் இல்லை, நீ என்ன நினச்சாலும் நடக்கக்கூடிய சக்தி அந்த காயத்ரி தேவி கொடுத்துருக்கிறா, நீ இதை வச்சு நீ மக்களை நல்வழிப்படுத்தலாம் அப்படின்னு வாழ்த்தி அனுப்புகிறாரு. அதுக்கப்புறம் அந்த விஸ்வாமித்திரர் வந்து நம்ம க பின்னால் கேள்விப்பட்டிருக்கோம், விஸ்வாமித்திரர் வந்து ராமரை காட்டு கூட்டு போகிறது, பயிற்சி வில்லுத்தை பயிற்சி கொடுக்கறதெல்லாம் விஸ்வாமித்திரர் செஞ்சுருக்காருன்னு நம்ம க படிச்சிருக்கிறோம். அந்த விஸ்வாமித்திரர் தான் பிரம்மரிஷி பிரம்மரிஷி விஸ்வாமித்திரங்கிற பட்டம் வாங்கினவர் அந்த ராஜா தான்.